அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை மணமகள் பயோடேட்டா. ஜாதி நந்தமன் உடையார், பெயர் நர்மதா. வயது 28, படிப்பு BE, MA. ராசி விருச்சிகம், நட்சத்திரம் கேட்டை, லக்கணம் மகரம். நிறம் மாநிறம், உயரம் 5.5, எடை 53. தந்தை சொந்த தொழில், தாய் குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் தம்பி ஒரு சொந்த வீடு மற்றும் காலி இடங்கள். இருப்பிடம் விழுப்புரம். எதிர்பார்ப்பு: டிகிரி படித்த நல்ல வேலையுள்ள வசதியான மணமகள் தேவை. விழுப்புரம் பகுதியை சேர்ந்தவர் மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தளத்தை தொடர்பு கொள்ளவும்.